இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, இந்த ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது, இந்த ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சில பரிகாரங்களும் இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொல்கிற குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் யாரு? கலைகளுக்கு வல்லவர். அதனால் கலையில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளை வாங்குறோம் அல்லது அழகு சார்ந்த பொருள் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் விருப்பம் உள்ளவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப அறிவாளிங்க. சரியான நேரத்தில் சரியான விஷயத்தில் ஈடுபடக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. விடாமுயற்சி உடையவங்க அப்படின்லாம் சொல்லலாம். இவங்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை ரொம்ப பொறுமையாக நின்று நிதானமாக அலசி ஆராய்ந்து ஒரு முடிவெடுக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ரிஷபராசி அன்பர்கள் நில ராசி, அதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ரொம்ப நின்று நிதானமாக செயல்படக்கூடியவங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில இடத்துல சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இடத்துல செயல்படக்கூடியவங்களாகவும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதிக அளவு விசுவாசமும் அதிக அளவு ஆளுமை திறனும் கொண்ட ஒரு ராசி அப்படின்னா இந்த ரிஷபராசி அன்பர்களை சொல்லலாம். ரொம்ப பொறுமையானவங்க, உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. ரிஷபராசி என்பதனால கலையில் ஆர்வமாக இருப்பாங்க. அதோடு கூட உடுத்துற உடைய ரொம்ப தூய்மையாக உடுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. இருக்கிற வீட்டை கூட நீட்டாக அழகாக வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. குறிப்பாக இந்த ரிஷபராசி பெண்கள் ஒரு கிச்சனெல்லாம் ரொம்ப நீட்டாக வச்சுருப்பாங்க. நீங்களே உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது இந்த ரிஷபராசி பெண்களை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிச்சனை பார்த்தீங்கன்னா அப்படியே நீட்டாக அழகாக இருக்கும். அடுக்கடுக்கு அப்படியே நீட்டாக அடுக்கி வச்சுருப்பாங்க. நீங்களும் அந்த மாதிரி யாராவது பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
வருகின்ற நாட்களுடைய கிரகநிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும், ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாயும் புதனும், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். கிரக அமைப்புகள் நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பக்குவமான அணுகுமுறையில் ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் இறங்குவீங்க. அதனால் நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். நினைத்ததை கட்டாயம் சாதிச்சு முடிப்பீங்க. அதற்கான சூழலும் சந்தர்ப்பங்களும் டக்கு டக்குன்னு உங்களுக்கு அமையும். நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பண வசதி வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். தெய்வ சிந்தனையும் ஆன்மீக சிந்தனையும் அதிகமாக இருக்குது. ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய யோகமும் இருக்குது. வாழ்க்கையில் இருந்த அந்த அதிருப்தியெல்லாம் நீங்கி நல்ல ஒரு மகிழ்ச்சியை தேடி நீங்கள் பயணிக்க போகிறீங்க. பிடித்ததை சாதிக்க போகிறீங்க. பிடித்ததை செயல்படுத்த போகிறீங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படலாம். எதிர்பாராத திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். தொழிலில் வியாபாரத்தில் கூட சின்ன சின்ன செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதற்கு ஏற்றாற் போல் வருமானமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு கூடுதலான வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, அந்த வருமானத்துக்கு ஈட்டுறதுக்கு கொஞ்சம் அதிக அலைச்சலை மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடுமையாக உழைச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு சம்பள உயர்வோ ஊதிய உயர்வோ எதிர்பார்க்கலாம். மேலதிகாரியோட பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். ஒரு கடந்த சில நாட்களாகவே குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தவங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாக போகுது. உங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்து இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களுடைய பேச்சை குடும்பத்தில் இருக்கிறவங்க கேட்க மாட்டாங்க. அதனால் மனஸ்தாபம், ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுகிறது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நிறைய நன்மைகளை தரும். இந்த காலகட்டத்தில் பொறுமையாக மனதில் ஒன்று வச்சுட்டு வெளியில் அதை பேசாமல் இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. அதுதான் உங்களுக்கு சின்ன சின்ன திருப்பத்தை கொடுக்கும். அதனால் மனதில் அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாகவும் ஒரு பூகம்பரமாகவும் ஆகிறதுக்கான சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு மனதில் இருக்கிறத வெளிப்படையாக உங்களுடைய மனைவிக்கிட்டேயோ உங்களுக்கு பிடித்தமான உறவுக்கிட்டேயோ சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த மனதில் இருக்கிற கவலை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மனதில் இருந்த அந்த சோர்வு நீங்கி ரொம்ப உற்சாகமாக செயல்பட போகிறீங்க. வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த ரிஷபராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. புதிய புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். சக கலைஞர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க.
அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பண வரத்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொண்டர்கள் மூலிமா சின்ன சின்ன மாற்றங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்விக்காக நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். கல்வியிலையும் கொஞ்சம் அதிகம் கற்றுக்கணுங்கிற மாதிரி ஆர்வம் அதிகமாகும். அதனால் நல்ல நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு உற்சாகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆசிரியரோட பாராட்டு, பெற்றோருடைய பாராட்டு, சக மாணவர்கள் மத்தியிலையும் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த ரிஷபராசி மாணவர்கள் வள வர போறீங்க. ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. கொடுத்த வாக்கெல்லாம் காப்பாற்றுவீங்க. நண்பர்கள் மூலிமா நீங்கள் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். மற்றவர்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்பப்போ வந்தாலும் கூட அதை பொறுமையாக நின்று யோசித்து அந்த காரியத்தை நீங்கள் வெற்றியாக செய்து முடிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் தாமதமானாலும் உங்களுக்கு அனுகூலமாக தான் முடியும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகளும் ரொம்ப சாதகமாக இருக்குது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பண உதவியும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. எதிர்பார்த்த லாபமும் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு சாதகமான நிலை இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக இடமாற்றம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வு வேணும், பணி நிரந்தரம் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் அப்படின்னே சொல்லலாம். ரிஷபராசியில் மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன சண்டை அப்பப்போ வந்தாலும் கூட வார இறுதியில் அதெல்லாம் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன இடைவெளி குறைந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. இந்த காலகட்டத்தில் மனம் இறுக்கமாக இருந்தது அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை, ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள், பிரச்சனை பெருசாகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் மனம் விட்டு பேசுங்க. அல்லது உங்களால் பேச முடியல அப்படின்னா கூட உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் அல்லது நெருங்கிய உறவுகளாகிட்ட உங்களுடைய மனதில் இருக்கிறத வெளிப்படையாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் பெரிய பிரச்சனையாகிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. திருமணம் தொடர்பாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அதோடு கூட இந்த பெண் வீட்லேயோ அல்லது பையன் பார்க்குற வீட்லேயோ நல்ல ஒரு அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு முடிவுக்கு வாங்க. அவசரப்பட்டு டக்குன்னு ஓகே சொல்லிட்டு வர வேண்டாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தந்தையோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. பிள்ளைங்க மூலிமா ஏதாவது மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. பண கஷ்டம் படிப்படியாக குறையும். இல்லத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி வரும். நம்பிக்கையோடு ரிஷபராசி அன்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.